ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் செயல்பட்டு வரும் நாராயண் சேவா சன்ஸ்தான் என்னும் அமைப்பு இந்தியா மட்டுமன்றி ஆப்பிரிக்கா நாடுகளிலும் மாற்றுத் திறனாளிகளுக்கான செயற்கை கால் மற்றும் கைகளை இலவசமாக பொருத்து முகாம்களையும் நடத்தி வருகின்றனர் இந்நிலையில் தமிழகத்தில் முதன்முறையாக கோவையில் மாற்றுத் திறனாளிகளுக்கு செயற்கை கால் மற்றும் கைகள் அமைப்பதற்கான அளவீடு எடுக்கும் முதல்கட்ட முகாம் கோவையில் கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்றது இந்நிலையில் இதனை பயனாளிக்கும் பொருத்துவதற்கான இரண்டாம் கட்ட முகாம் வரும் நான்காம் தேதி நடைபெற உள்ளது இதற்கான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கத்தில் நடைபெற்றது இதில் நாராயண் சேவா சன்சான் அமைப்பின் மீடியா மற்றும் மக்கள் தொடர்பு இயக்குநர் பகவான் பிரசாத் கவுர் மகேஸ்வரி பவன் செயலாளர் சந்தோஷ் முண்டாடா சமூக ஆர்வலர் கமல் கிஷோர் ஹரி பிரசாத் லட்டா பெங்களூரு ஆசிரம் கோபிலால் மெனாரியா ஆகியோர் பேசினர் கோவையில் முதன்முறையாக அறுநூற்றி முப்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நாராயண் லிம்ப் அணிவித்து மாற்றுத்திறனாளிகளுக்கு புதிய வாழ்வு அளிக்கும் வகையில் இந்த நிறுவனம் செயல்பட உள்ளது என்றார் சுயமாக செயல்பட முடியாமல் இருப்பவர்களை தன்னம்பிக்கை உள்ளவர்களாக மாற்றி சமூகத்தில் சமமாக செயல்படும் விதமாக இந்த முகாமை நடத்துவதாக தெரிவித்தனர் கோவை தடாகம் சாலை இடையர்பாளையம் பகுதியில் உள்ள மகேஸ்வரி பவன் மண்டபத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவித்திற்கும் மேற்பட்ட சமூக அமைப்புகள் உதவ முன் வந்துள்ளதாகவும் தெரிவித்தனர் முன்னதாக நிகழ்ச்சியில் முகாம் குறித்த விழிப்புணர்வு போஸ்டர் வெளியிடப்பட்டது வணக்கம் நான் சந்தோஷ் முன்டா மகேஸ்வரி சபாவோட செக்ரெட்டரி இப்போ இதை ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பண்ணுறோம் நம்ம நாராயண் சேவா சந்த்தான் உதய்பூர்ந்து வந்திருக்காங்க அவர் ஏற்கனவே ட்வெண்ட்டி எயிட் ஃபோர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு மெஷர்மெண்ட் கேம்ப் போட்டாங்க போட்டாங்க ஆர்டிஃபிஷியல் லிம் அன்றைக்கி ஒரு மோர் தென் தௌசண்ட் பேஷண்ட் வந்தாங்க அதில் அறநூற்றி முப்பத்தி எட்டு பேருக்கு ஆர்டிஃபிஷியல் லிம் பண்ணுறதுக்கு சர்டிஃபை பண்ணியிருக்காங்க அன்றைக்கி பூரா மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இப்போது அதே கேம் திருப்பி ஃபிட்னஸ் கேம் போடுறாங்க இப்போது வர நைத்துக்காலம் ஃபோர் எயிட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மகேஸ்வரி பவனில் போடுறாங்க அந்த மகேஸ்வரி பவனை லாஸ்ட் டைம் மாதிரி இந்த டைம் ஆல்சோ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அவருக்கு அவைலபுள் பண்ணி கொடுத்துருக்குறோம் எல்லா பேருக்கு இதை ஆர்டிஃபிஷியல் லிம்பு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் பண்ணுறாங்க நாராயண் சிவா சந்தான் உதயப்பூருக்கார் இப்போது அங்கேருந்து அந்த ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸோட சர்ட்டிஃபைட் டாக்டர் ஆல் டெக்னீஷியன் நாற்பதுலேருந்து ஐம்பது பேர் அங்கிருந்து வந்திருக்காங்க இதுக்கு ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு இந்த கேம்பு நான் நாலாந்தேதிக்கு போடுற கேம்ப்பு பூரா ஃபிட்டிங் கேம்ப் மட்டும் தான் ஸோ நல்ல பேருக்கு நம்ம ஆல்ரெடி ஃபோனில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் தோ நம்ம உங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுறோம் நல்ல பேருக்கு நீங்கள் உங்கள் த்ரூ மீடியா திருப்பி ஒரு தப்பால் பேப்பரில் எல்லா நியூஸில் போட்டிங்கன்னா யார் யார் மெஜர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அவர் அந்த அன்னிக்க காலையில் எட்டா எட்டு மணியில் இருந்த சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து அவரோட ஆர்டிஃபிஷியல் லிம்மு ஃபிட் பண்ணிக்கிறாங்க அந்த லிம் ஃபிட் பண்ணுறப்போ அந்த ட்ரெயினிங் டீம் அவருக்கு பூரா ட்ரைனிங் கொடுப்பாங்க ஃபிசியோதெரப்பி கேம்ஸ் விளையாடுறாங்க அல்ல காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஃபுல்லாக ட்ரைனிங் பண்ணிவிட்டு அவருக்கு எதுவும் ப்ராப்ளம் ஆகக்கூடாது அது ஆர்டிஃபிஷியல் லிம் கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு அந்த மாதிரி கம்ப்ளீட் ட்ரைனிங் பண்ணிவிட்டு தான் அவருக்கு சாயங்காலம் அனுப்புவாங்க லாஸ்ட் டைம் மாதிரி நம்ம பெஷண்ட்டுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் ஃபுட் கொடுத்துருக்கோம் அவர் அட்டெண்டருக்கு அதே மாதிரி இன்னிக்க வர ஆளுக்க பேஷண்ட்டுக்கு ப்ளஸ் அவரோட அட்டெண்டருக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு ஃபுட்டு கொடுப்பாங்க இந்த டைமு சன்ஸ்தானோட அத்தியக்ஸு ப்ரஸிடெண்ட்டு ஸ்ரீ பிரசாந்த்ஜி அகர்வால் அவர் கூட கேம்பில் வர்றாங்க ஸோ அதை ஒரு இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம் சார் அந்த ஒரு லிமோட காஸ்ட்டு அரவுண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வரும் அண்ட் திஸ் லிம் இஸ் ஆக்சுவலி ஃப்ரம் ஜெர்மன் டெக்னாலஜி முதல்ல எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த லிம்மோட வெயிட் கிட்டத்தட்ட டூ அண்ட் ஆஃப் டூ த்ரீ கேஜி வருது இந்த லிம் ஆர்டிஃபிஷியல் லிம் ஜெர்மன் டெக்னாலஜி இதோட வெயிட் டூ ஃபிஃப்டி டு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் வரும் அவ்வளோதான் ஸோ திஸ் இஸ் வெரி நியூ டெக்னாலஜி லான்ச் இப்போ நீங்கள் ஆக்சுவலி இந்த கேம்ப் தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் டைம் தான் போட்டிருக்காங்க அண்ட் இட் வாஸ் வெரி சக்ஸஸ் கேம்ப் அவர் நிறைய இடத்துல போயிட்டு வந்து கோயமுத்தூரில் வந்தால் நம்மள்ட்ட அப்ரோச் பண்ணாங்க அந்த மாதிரி நம்ம கேம்ப் போடுற நமக்கு அடம் வேணும் இங்கே அவருக்கு எங்கேயுமே செட் ஆகலை அப்புறம் நம்மள்கிட்ட வந்து நம்ம ஃப்ரெண்டு கூப்பிட்டு வந்தார் கமல் அகர்வால் அந்த மாதிரி அவர் பண்ணுறாங்க அவருக்கு கிரௌண்ட் ஃப்ளோர் லெவலில் தான் வேணும் அப்போது நீங்கள் உங்கள் மண்டபம் கொடுக்க முடியுமா நான் பார்த்துட்டு அவர்கிட்ட மீட்டிங் பண்ணிட்டு பரவாயில்ல இன்னும் நல்லா வேலைக்காக பண்ணோம் நான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் மண்டபம் கொடுக்குறோம் ஸோ நான் இப்போ அன்னைக்கு மெஜர்மெண்ட் எடுக்கப்போ ஃப்ரீ ஆஃப் காசு கொடுத்துருக்கோம் டூ டேஸ் இப்போ இன்றைக்கி மறுபடியும் திருப்பி அவரை இதை ஃபிட்டிங் பண்ணுற கேம்க்கு டூ டேஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் கொடுத்துருக்குறோம் அண்ட் அவரோட கெப்பாசிட்டி ஃபுல் டேல மார்னிங் டு ஈவினிங் தௌசண்ட் பீப்புள்ஸ் தே கேன் அசஸ் அவுட் ஆஃப் தௌசண்டில் எது ரிஜெக்ஷன் ஆகுதுன்னு சிலர் பேருக்கு சப்போஸ் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு அது கை சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் இந்த லிம்பு ஃபிட் பண்ண முடியும் ஸோ அந்த மாதிரி ஒரு இரநூறு எரநூத்தம்பது பேர் ரிஜெக்ட் ஆகிடுச்சு அறநூற்றி முப்பத்தெட்டு ஓகே அதுக்கு அவர் லிம்பு டூ மந்த்ஸில் ரெடி பண்ணிட்டு கொண்டு திட்டாங்க அதுக்கு ஃபிட்டிங் பண்ணுவாங்க இப்போ